எல்லாருக்கும் வணக்கம். இது Aanee's bits and bytes auto tech சம்பந்தமான அப்டேட்ஸ். இது இந்த வீடியோவில் நம்ம ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். பார்த்துடலாமா?
நம்ம முதல்ல பார்க்க போகிறது Chandrayaan 3 வெளியிட்ட ஒரு முக்கியமான ஆய்வு பற்றி. நிலவின் தென் துருவத்தில் இறங்கி Chandrayaan 3 உலகையே திரும்பி பார்க்க வச்சுது. இப்போ அது நிலவில் ஆய்வு மேற்கொண்டு வருது. இப்படி இருக்க அங்கு மாக்மா கடல் உள்ளதா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மாக்மா கடல் அப்படின்றது உருகும் பாறையுடைய பெரிய அடுக்குகள். பொதுவாக கோள்கள் உருவாகும் போது இவை காணப்படும். இந்த மாக்மா கடல் 4.3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவாயிருக்கலாம்னு ஆய்வுல சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய isroவும் விண்வெளி ஆய்வுல முன்னிலையில இருக்கு. பூமியை தாண்டி வேறு கிரகங்கள்ல மக்கள் வாழறதுக்கான சூழல் இருக்கா அப்படின்றத கண்டறிய விஞ்ஞானிகள் ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. அந்த வகையில பூமியுடைய ஒரே துணைக்கோளான நிலவுல தண்ணீர் இருக்கா அப்படின்றத பத்தியான ஆய்வுகளை உலக நாடுகள் தொடங்கியிருக்காங்க. இந்தியா சார்பில் சந்திரயான் திட்டம் மூலமா நிலவு பத்தியான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருது. சந்திரயான் திட்டங்களின் மூலமா isro நிலவு பத்தியான ஆய்வு மேற்கொண்டு வராங்க. இதுல Chandrayaan 1 திட்டம் ஜெயிச்சிருச்சு. Chandrayaan 2 திட்டத்துல விக்ரம் லேண்டர் நிலவுடைய தென் துருவத்துல மெதுவா தரையிறங்கிய போது விழுந்து நொறுங்கிச்சு. இருந்தாலும் அந்த சறுக்கல்ல இருந்து மீண்டு வந்தாங்க isro. Chandrayaan 3 திட்டம் மூலமா நிலவுடைய தென் துருவத்துல சாஃப்ட் லேண்டிங் முறையில கடந்த ஆண்டு தரையிறங்கி சாதிச்சு காட்டினாங்க. தென் துருவத்துல வேற எந்த நாடுமே சாஃப்ட் லேண்டிங் செய்யாத நிலைமையில இந்தியாவுடைய isro செய்த இந்த சாதனை உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வச்சுது. isro செய்த இந்த சாதனை மூலமா நிலவின் மேற்பரப்புல தரையிறங்கிய நாடுகள் பட்டியல்ல அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு அடுத்ததா 4வது நாடு அப்படின்ற பெருமை இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நிலவுடைய தென் துருவத்துல தரையிறங்கிய Chandrayaan 3 மூலமா சில தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருது. அது பல ஆராய்ச்சிகளுக்கு உதவியா அமைஞ்சிருக்கு. அதாவது நிலவுடைய தென் துருவத்துல ஒரு காலத்துல பெரிய மாக்மா கடல் இருந்திருக்கலாம் அப்படின்றதுக்கான ஆதாரங்களை Chandrayaan 3 ரோவர் பிரக்யான் கண்டுபிடிச்சிருக்கு. Chandrayaan 3 லேண்டர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி அன்னைக்கு மான்சின்ஸ் பள்ளம் பக்கத்துல சந்திரனின் மேற்பரப்புல போனதுக்கு அப்புறமா ரோவர் பிரக்யான் உடனடியா அதோடைய சரிவு பாதையிலிருந்து தெற்கு பகுதியை ஆய்வு செய்ய தொடங்கிச்சு. இந்த இடத்துல தான் மென்மையான மேற்பரப்புகள் இருந்திருக்கு. அதாவது அந்த பகுதியில பள்ளங்கள், பாறைகள்னு எதுவுமே இல்லை. அதனால அங்க ஒரு மிகப்பெரிய மாக்மா கடல் இருந்திருக்கலாம் அப்படின்னு இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் சொல்லியிருக்காங்க. Chandrayaan 3 அனுப்பி இப்போ ஒரு வருடம் நிறைவு பெறுது. இதையொட்டி நிலவு பத்தியான Chandrayaan 3 அனுப்பிய புதிய தகவல்களை அகமதாபாத்தில் இருக்கிற இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்புகள் பல விஞ்ஞானிகளை வியக்க வச்சிருக்கு. நம்ம அடுத்ததா பார்க்க போறது Ather எலக்ட்ரிக் ஸ்கூட்டருடைய ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி. இந்தியாவில் நீண்ட வருடங்களா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் உற்பத்தியில் ஈடுபட்டு வர நிறுவனங்கள்ல ஏத்தரும் ஒண்ணு.
இந்தியாவில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ்க்கான மார்க்கெட் பெருசாக இல்லாத சமயத்திலேயே பவர்ஃபுல்லான ஒரு ஈவியாக உள்ளே வந்தாங்க Ather. சமீபத்தில் தான் பட்ஜெட் விலையிலான ரிஸ்டா எலக்ட்ரிக் ஸ்கூட்டரையும் Ather அறிமுகப்படுத்தினாங்க. அவங்களுக்கு இந்தியாவில் 200க்கும் மேற்பட்ட டீலர்ஷிப் ஷோரூம்ஸ் இருக்கு. சுமார் 1900 பகுதிகளில் ஃபாஸ்ட் சார்ஜிங் வசதிகளையும் Ather energy வச்சிருக்காங்க. இப்படி சொந்த நாட்டில் ஓரளவுக்கு சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நெட்வொர்க்கை விரிவுபடுத்தியிருக்காங்க. கடந்த 2023 நவம்பர் மாசத்துல முதன்முறையா இந்தியாவை தாண்டி முதல் வெளிநாடா நேபாளத்தில் வணிகத்தை ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்க ரெண்டாவது சர்வதேச சந்தையா இலங்கையில Ather energy அந்த மார்க்கெட்டை விரிவுபடுத்த போறாங்க. இது பத்தி அதிகாரப்பூர்வமா Ather நிறுவனம் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எவல்யூஷன் auto ன்ற தனியார் நிறுவனத்தோட இணைஞ்சு இலங்கையில முதல் டீலர்ஷிப் ஷோரூமை இந்த 2024 முடிக்கிறதுக்குள்ள திறக்க போறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இலங்கையில Ather எனர்ஜியுடைய சேல்ஸ் அண்ட் சர்வீஸை எவல்யூஷன் auto நிறுவனம் தான் கவனிக்க போகுது. இந்த எவல்யூஷன் auto நிறுவனம் பத்தி சொல்லணும்னா இது ஆக்சுவலா ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரா இருக்கு. Sensei capital partners, Atman group மற்றும் சினோ லங்கா பிரைவேட் லிமிடெட்னு மூணு துறை கலவையா இருக்கு. இந்த நிறுவனத்துடைய உதவியோட தான் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நெட்வொர்க்கை Ather உருவாக்க போறாங்க. இது இல்லாம இலங்கையில ஃபாஸ்ட் சார்ஜிங் நெட்வொர்க்கை விரைவா விரிவுபடுத்தவும் Ather பிளான் பண்றாங்க. பெட்ரோல் வாகனங்களுடைய விலை அதிகரிச்சிருக்கு. இது இல்லாம மின்சார வாகனங்களுக்கு இந்த பொருளாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் நன்மைகள் இருக்கு. அதன் அடிப்படையில Sri Lanka வுடைய மார்க்கெட்ல எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு அதிக விருப்பம் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. பெங்களூர்ல ஒரு EV start up நிறுவனமா உருவாகி ஓசூர்ல அதோடைய மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வச்சுக்கிட்டு இன்னைக்கு 3 நாடுகள்ல சந்தையை வச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனையா ஏத்தருக்கு இருக்கு. நிச்சயமா இத்தோட Ather நிக்க போறதில்லை. அடுத்தடுத்து வேறு வேறு நாடுகள்ல நெட்வொர்க் விரிவுபடுத்த பிளான் பண்றாங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுடைய ஓசூர்ல தயாரிக்கப்படுற இந்த ஸ்கூட்டர்ஸ்க்கு இவ்வளவு பெரிய டிமாண்டா அப்படின்னு உண்மையில ஆச்சரியமா தான் இருக்கு. அந்த அளவுக்கு இதோடைய மார்க்கெட் பறந்து விரிஞ்சு கிடக்குது. ஸோ எலக்ட்ரிக் வாகனங்களுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு இதன் மூலமாவே தெரியுது.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.